அனைவருக்கும் காலை வணக்கம். மட்டன் கிரேவி பண்ண போகிறோம். தேவையான அளவு நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இது 1 கிலோ கறி, 6 தக்காளி, 5 வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு பூண்டு விழுதாக அரைச்சி வச்சுட்டு, எண்ணெய் 2 ஸ்பூனு, கொஞ்சம் சோம்பு தாளிக்கிறதுக்கு.
மட்டன் தொக்கு ஃபஸ்ட்டு வந்து எண்ணெய் ஊற்றிட்டு சோம்பு போடணும். சோம்பு போட்டதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டு வெங்காயமும் அதிலே போட்டு வதக்கிட்டு தக்காளியை போட்டு வதக்கணும். வதங்கி தக்காளி விழுது, வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாத்தையும் நம்ம குக்கரில் வந்து கறியை வச்சுருக்கேன். அப்படியே இதை எடுத்து குக்கரில் தக்காளி வெங்காயத்தெல்லாம் எடுத்து கொட்டிட்டு தேவையான அளவு மிளகாத்தூள் நம்ம எல்லாமே மொத்தமாக கலந்து அரைச்சி வச்சுருவோம். தனியா, மிளகாய், தேவையான மசாலா பொருட்களை சேர்த்து கலந்து அரைச்சி வச்சுருவோம். போட்டுட்டு உப்பு போட்டுட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றணும். தேவையான அளவு தண்ணி ஊற்றி கிளறி நம்ம அப்படியே மூடி வச்சிடணும். ஒரு 5 விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணணும்.
சுவையான சூப்பரான மட்டன் தொக்கு சப்பாத்திக்கு, சாப்பாடுக்கு, தோசைக்கு, இட்லிக்கு எதுக்கு வேணுமோ நம்ம தேவையானதை வச்சு சாப்பிட்டுக்கலாம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you all.